நம்ம வந்து வாழணும் அப்படின்னா நமக்கு ஒரு கோபம் தேவை. கோபத்தை வச்சுக்கிட்டு தான் வாழ முடியும். கோபம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வாழணும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வராது. சாதிக்கணும்னா ஒரு கோபம் இருக்கணும். நான் யாருன்னு நிரூபித்து காட்டுறேன் பாரு. ஒரு சண்டை போடுறாங்கல்ல, நான் யாருன்னு நிரூபிக்கிறேன், அப்போ சண்டை போடும்போது ஒரு கோபம் வருது பாருங்க. அப்படி ஒரு கோபம் நீங்கள் சாதிப்பதற்கு தேவை. ஏன்னா சா அது சண்டை போடுறதும் ஒரு சாதனை தானே. தான் யார் நிரூபிக்கிறதுக்காக அவரை வீழ்த்தி நான் யாருன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அவருக்கு எவ்வளோ கோபம் வருது பாருங்கள். அப்போ அந்த கோபம் நீங்கள் ஒரு நான் சாதிக்கணும், என் தொழிலில் நான் சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு பாருங்கள், அது ஒரு கோபம். அந்த கோபத்தை நீங்கள் எப்படி உருவாக்குவது அப்படின்னா, அந்த கோபத்தை நீங்கள் எப்படி உருவாக்கணும்னா கட்டுப்பாடுகள் மூலமாக தான் உருவாக்க முடியும். சாதிப்பதற்கு நான் யாருன்னு தே நி நிரூபித்து காட்டுறேன் பாரு அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த கோபம் உங்களுக்கு எப்படி வரும்னா கட்டுப்பாடுகள் மூலமாக தான். உணவில் கட்டுப்பாடோடு இருக்கணும். எதெல்லாம் நோய்களுக்கு காரணமாக இருக்கோ, உங்கள் அறிவுக்கு உட்பட்டு எதெல்லாம் நோய்களுக்கு காரணமாக இருக்கோ அந்த உணவுகளை தவிர்த்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இப்போ பரோட்டா சாப்பிட்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு கட்டுப்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு கோபம் வரும். இப்போ குழந்தைக்கு பிடிச்ச சாக்லேட்டை சாக்லேட் குழந்தை கேட்குறாங்க, அப்போது அம்மா வந்து இல்லை இது உடம்பு கேடு அது தரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு ஒரு கோபம் வருதுல்ல, பிடிவாதத்தில் அழுவாங்க, தரவே மாட்டாங்கும் போது அந்த குழந்தைகிட்ட அந்த கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோபம் தான், அப்படிப்பட்ட கோபம் தான். அதுபோல் நம்ம கட்டுப்பாடுகள் மூலமாக நமக்கு ஒரு கோபம் வரும். இப்போ காலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோபம், என்னடா ஒரு ஒரு கோபம் வரும். காலையில் எழுந்திருக்கணுமா, என்னடா மனித வாழ்க்கை இது, அதிகாலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி வேறு செய்யணுமா, என்னடா இது, ஒரு கோபம் வருது இல்லை. அது இல்லை நான் செய்ய மாட்டேன், பயந்து போய் நீங்கள் செய்யாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு அது கட்டுப்பாடு இல்லை. அதுவே செய்யும்போது உங்களுக்கு ஒரு கோபம் வரும், ஒரு கோபம் வரும். உடற்பயிற்சி வேறு செய்யணும், நான் உடற்பயிற்சி செய்கிறேன், நான் உணவில் கட்டுப்பாடோடு இருக்கிறேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கோபம் வரும். அந்த கோபம் தான் சாதிப்பதற்கு தேவைப்படுகிறது. அதனால் வந்து ஏன் கட்டுப்பாடோட உணவில் கட்டுப்பாடு, உண கட்டுப்பாடுகளின் ஆரம்பமே உணவு தான். உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் உங்களால் வேறு எதுலேயுமே கட்டுப்பாடோடு இருக்கவே முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாடு தான் அடிப்படையான கட்டுப்பாடு. அதனால் உணவில் கட்டுப்பாடோடு இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த உடற்பயிற்சி செய்ய முடியாது, நல்லா நல்ல செயல்களை செய்ய முடியாது, அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. அதனால் உணவு கட்டுப்பாடு தான் நீங்கள் அதிகாலையில் எழும்புவதற்கு காரணமாக இருக்குது, உடற்பயிற்சி செய்வதற்கு காரணமாக இருக்கும். அதனால் இந்த கட்டுப்பாடுகள் என்பது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அதிகாலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், அது ஒரு வலிக்கும், உடம்பு வலிக்கும். வலிக்கும்போது நமக்கு இன்னும் கோபம் வரும், பயம் வரும். அதனால் வந்து கட்டுப்பாடுகள் மூலமாக தான் நம்ம சாதிப்பதற்கு தேவையான கோபத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடியும்.